வணக்கம் தலைமையிலே. இந்தியா வைத்துள்ள ஆயுதங்களிலேயே முதலிடம் பிடிப்பது, பேரழிவை தரக்கூடியது. இந்த ஆயுதம் தரக்கூடிய அழிவை வந்து நீங்க கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. கற்பனைக்கு அப்பாற்பட்ட அழிவை தரக்கூடிய ஆயுதங்கள் வந்து அணு குண்டுகள். இதை எப்படி செய்யறாங்க, நம்மகிட்ட இது எவ்வளவு இருக்கு, பாகிஸ்தானை முற்றாக அழிக்க என்ன எவ்வளோ நேரம் தேவைப்படும், இதெல்லாம் வந்து இது பதிவில் பார்க்கலாம். போறதுக்கு முன்னால் ஒன்று சொல்லிடுறேன். அணுகுண்டு செய்வது மிகப்பெரியது. அந்த அணுகுண்டு செய்து வைப்பது மட்டுமல்ல, அந்த அணுகுண்டை எதிரி நாட்டுக்கு அனுப்பணும், டெலிவரி பண்ண தெரியணும் நம்மகிட்ட. அதுக்கப்புறம் அவர்கள் அணுகுண்டு அனுப்புனா தடுக்க தெரியணும், டிஃபென்ஸ் பண்ணணும் அந்த அணுகுண்டை. இது மிக முக்கியமானது. மூன்றுமே தேவைப்படும். ஒரு அணுகுண்டு அணுகுண்டு தேவைப்படும், அதை அனுப்பக்கூடிய டெலிவரி தேவைப்படும், அது வந்தால் டிஃபென்ஸ் பண்ணணும். இந்த மூன்றுமே நம்மகிட்ட இருக்கு, இந்தியாட்ட இருக்கு. அணுகுண்டு அனுப்பலாம், டெலிவரிக்கு அக்னி ஏவுகணைகள் போர் விமானங்கள் இருக்கு, தடுக்கலாம். நம்மகிட்ட வான் பாதுகாப்பு தடுப்பு சாதனங்கள் இருக்கு. பாகிஸ்தான்ல அணுகுண்டு மட்டுமே இருக்கு. எந்த வகையில அவங்க டெலிவரி பண்ணால் நம்ம தடுத்துருவோம். இது மிகப்பெரிய வித்தியாசம். ஓகே, இந்த அணுகுண்டுகள் வந்து இரண்டே இரண்டு முறை தான் உலகத்தில் உபயோகப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்துல ஹிரோசிமா மேல, நாகசாகி மேல. ஹிரோசிமால வந்து ஒரு அணுகுண்டு போடும்போது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் மரணம் அடைஞ்சாங்க. நாகசாகில அணுகுண்டு போடும்போது எழுபத்தி நாலாயிரம் பேர் மரணம் அடைஞ்சாங்க. எல்லாமே பொதுமக்கள் தான். இதுல பாதி மரணம் வந்து உடனடியாக நடந்துருச்சு. இதுல சொன்ன மரண எண்ணிக்கையில பாதி, அதாவது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் பக்கம் மரணம் அடைஞ்சிருக்காங்க. பாதி பேர் உடனடியாக மரணம் அடைஞ்சாங்க சம்பவ இடத்திலேயே. மீதம் பாதி பேர் அதற்கடுத்த நாள் வரும் நாள்ல மரணம் அடைஞ்சாங்க. இப்போ நீங்க சின்ன கற்பனை பண்ணி பண்ணி பாருங்க. இஸ்ரேல் வந்து காசா மேல பத்தொன்பது மாசமா தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. ஆயிரம் ராணுவ வீரர்கள், இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் பக்கம் வீர மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஏகப்பட்ட பொருளாதார இழப்பு நடந்து ஐம்பத்தி மூவாயிரம் பேர் காசாக்குள்ள கொல்லப்பட்டிருக்காங்க பத்தொன்பது மாசத்துல. நீங்க பாக்குறீங்க எவ்வளோ சேதம் காசால நடந்திருக்குன்னு. எவ்வித இழப்புமின்றி அமெரிக்கா தரப்புல எந்த இழப்புமே இல்லை. பொருளாதார இழப்பு மட்டும்தான், அந்த அணுகுண்டு செய்வதற்கான செலவுகள் தான். இழப்பின்றி ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை நொடியில கொண்டு காமிச்சாங்க. அணுகுண்டு அவ் அவ்வளோ மிக பெரிய அழிவை தரக்கூடியது. இவர் போர் விமானம் மூலம் பாகிஸ்தான்ல போய் குண்டு போடுறோம், வெடிகுண்டு போறோம்னு வைங்களேன். அங்க இருக்க விமா அந்த வெடிகுண்டு விழுந்த இடத்துல இருக்க பாகிஸ்தான் பயங்கரவாதி சாம்பல் ஆயிடுவான், இல்லை தூள் தூள் ஆயிடுவான், இல்லை துண்டாயிருவான். இப்படி சொல்லுவான். இப்படிதான் சொல்லணும் வெடிகுண்டு போடும்போது. அதே சமயத்துல போர் விமானம் மூலமோ இல்லை ஏவுகணை மூலமோ அணுகுண்டை நோ தூக்கி கொண்டு போய் அங்கே போட்டோன்னு வைங்களேன், அங்க இருக்க பாகிஸ்தான் பயங்கரவாதி ஆவியாகி போயிடுவான்.
வேப்பர் ஆயிடுவான். அப்படியே அந்த சூட்டோட சூடாகி காத்தோட காத்தா கலந்து ஆவியாகி போயிடுவான். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான விளைவை தரக்கூடியது அணுகுண்டுகள். இத்தனை உலக நாடுகளிலிருந்தும் ஏன் அணுகுண்டை வந்து அநேகரால் செய்ய முடியல? ஏன் பயங்கரவாத குழுக்கள் யாராலும் அணுகுண்டை செய்ய முடியல? மொத்தமாக வந்து ஏழு நாடுகள் அணுகுண்டு இருக்குன்னு அதிகாரப்பூர்வமாக சோதனை செஞ்சு காமிச்சிருக்காங்க. இரண்டு நாடுகள் அதிகாரப்பூர்வமாக சொல்லலை உலகத்தில். முதல்ல அமெரிக்கா தான். America, Russia, China, France, England, ஆறாவது இந்தியா, ஏழாவது பாகிஸ்தான். இந்த ஏழு நாடுகள் ஒத்து இருக்காங்க சோதனை செய்து எங்ககிட்ட அணுகுண்டு இருக்குன்னு சொல்லி. இஸ்ரேல், நார்த் கொரியா அணுகுண்டு வச்சிருக்காங்க, வெளியே சொல்லலை. இந்த ஒன்பது நாடுகளில் மட்டும்தான் அணுகுண்டுகள் இருக்கு. அதுவுமே எண்ணிக்கையில வந்து இந்த பிற நாடுகளில் சீனா, ரஷ்யா, அமெரிக்கா தாண்டி பிற நாடுகள் கம் குறைவான எண்ணிக்கையில தான் இருக்கும் அணுகுண்டுகள். ஏன் செய்வதற்கு இவ்வளோ கஷ்டம் அப்படின்னா, முதல்ல குண்டு வெடிக்கிறதுனா என்ன? குண்டு போடுது, குண்டு வெடிக்கிறதுனா, குண்டு அப்படின்னா ஒரு உருளை வடிவ பொருள் அல்லது ஏதோ ஒரு வடிவமான ஒரு கடினமான பொருளுக்குள்ள வெடிக்கும் மூலப்பொருள் ஒன்று இருக்கும். அந்த மூலப்பொருளை தீயின் மூலமாகவோ பேட்டரி மூலமாகவோ ஏதோ மூலமாக தூண்டும் போது மிகப்பெரிய வெடிப்பை ஏற்படுத்தும். அந்த வெடிக்கும் மூலப்பொருள் அத்தகைய தன்மை உடையது. அதோட தன்மையே வெடிக்கக்கூடிய தன்மை. தூண்டப்படும் போது வெடிகுண்டு வெடிக்குது அப்படின்னா அங்கே முதல்ல அதிகமான வெப்பம் ஏற்படும். அதெல்லாம் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. ஹீட் ஏற்படும், அதிகமான ஒளி ஏற்படும், லைட் ஏற்படும், அதிகமான சத்தம் ஏற்படும், சவுண்ட் அதிகமாக இருக்கும், அதிகமான அழுத்தம் ஏற்படும், அதாவது ப்ரெஷர் ஏற்படும். இதுதான் இந்த நான்கும் சேர்ந்து தான் சத்தம், வெப்பம், வெளிச்சம், அழுத்தம், இது சேர்ந்து தான் அங்க இருக்க கட்டடங்களை நொறுக்கி தள்ளுறது, அனைத்து உயிரினங்களும் கொல்றது. இதுதான் வெடிகுண்டு வெடிப்பு. இந்த இராணுவ ரீதியான வெடிகுண்டுகளுக்கு வந்து மூலப்பொருள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆர்டிஎக்ஸ் சொல்லலாம், டைனமைட் சொல்லலாம், டிஎன்டி சொல்லலாம், ஹெச்எம்எக்ஸ் சொல்லலாம், பிஇடின்னு சொல்லலாம், இதெல்லாம் சொல்லலாம். இதில் இதெல்லாம் வந்து இராணுவ ரீதியான வெடிகுண்டுக்கு தேவைப்படும் மூலப்பொருள். அரிதிலும் அரிதிலும் அரிதானது, கிடைக்கவே கிடைக்க செய்யவே முடியாது தனிப்பட்ட நபர்களால். ஒரு நாடு பண்ணலாம் வெடிகுண்டை. அதே சமயத்துல அணுகுண்டுகள்னு வந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு மூலப்பொருள் யுரேனியம் தேவைப்படும். அரிதிலும் அரிதிலும் மிக அரிதிலும் கிடைக்கக்கூடிய இது ஒரு இயற்கையான பொருள். இது லேபரட்டரியில் ஆய்வகத்தில் செய்யவே முடியாது, இயற்கையாக கிடைத்தால் உண்டு. இப்போ நீங்கள் வந்து அந்த யுரேனியம் கிடைக்காத இடத்துல ஒரு கோடி லாரியில் நீங்கள் மண்ணெட்டு வந்து சலிச்சு பார்த்தாலுமே ஒரு ஸ்பூன் யுரேனியம் கிடைக்காது. யுரேனியம் அவ்வளவு மிக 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 அரிதானது. இது பொதுவாக இயற்கையாக சில இடங்களில் கிடைக்கும், பாறைக்குள்ளே இருக்கும், மணல்களில் மணல்களில் இருக்கும், கடினமான கடல் நீரில் மிக குறைவாக காணப்படும். இதுதான் யுரேனியம் கிடைக்கக்கூடிய இடங்கள். இது எந்தெந்த நாட்டில் முதல் ஐந்து இடத்துல கிடைக்குதுன்னு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா Australia, Kazakhstan, Canada, Russia, Namibia, இந்த ஐந்து நாடுகள் தான் முதல் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு வராங்க. இந்தியாவில் சில இடங்களில் யுரேனியம் கிடைக்குது, பற்றாக்குறைக்கு நம்ம வந்து வெளியிருந்து நம்ம வாங்கிக்கிறோம். இப்போ இது வந்து சுரங்கங்கள் வந்து கிடைக்கக்கூடியது. பத்துக்குள்ள சுரங்கங்கள் தான் யுரேனியம் எடுக்கும் சுரங்கங்கள் உலகம் எங்கும் இன்றைக்கு ஆப்ரேஷனில் இருக்குது. அதுலேயுமே மிக குறைவாக மட்டுமே யுரேனியம் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தை விட ஒரு கிராம் யுரேனியம் உற்பத்தி பண்ணும் செலவு அதிகமாக இருக்கும். தங்கத்தை விலை கொடுத்து வாங்கலாம், நீங்கள் யுரேனியத்தை வாங்கவே முடியாது. இந்த யுரேனியம் தோன்ற இடத்துல இருந்து உலக நாடுகள் கண்காணிக்க ஆரம்பிக்க கண்காணிக்க ஆரம்பிப்பாங்க. எவ்வளோ தோன்றாங்க, என்ன கிடைக்குது, அது எங்கே வந்து ஆய்வு, எங்கெங்கே ஃபேக்ட்ரியில் வந்து அதை மாற்றுறாங்க, இதெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொம்போதில் ஒரு ஜெர்மனியரால் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் யுரேனியம். இது யுரேனியம் கண்டுபிடிச்சி கொடுத்தது ஜெர்மானியர் மார்டின் கிளாப்ரத் அப்படிம்பாங்க. அவர் தான் கண்டுபிடிச்சு கொடுத்தார். அவர் கண்டுபிடிக்கும் சில வாரத்துக்கு முன்னால் யுரேனியஸ் என்று ஒரு கிரகம் கண்டுபிடிச்சது. கிரகம், கோள். அதன் நினைவா யுரேனியம் சொல்லி இவர் பேர் வச்சுக்கிட்டார். இவ்வளோ அரிதான யுரேனியம் ஏன் இன்னும் இருக்கு அப்படின்னா, இதோட வாழ்நாள் வந்து கற்பனைக்கும் எட்டாத வாழ்நாள் யுரேனியத்துக்கு. நீங்க தங்கத்தையோ ஒரிஜினல் வைரத்தையோ எதுவுமே பண்ணாமல் அப்படியே வச்சுட்டிங்கன்னா பல கோடி ஆண்டுகள் அது அப்படியே இருக்கும். அதே போல தான் யுரேனியம். இந்த யுரேனியம் அழிவதற்கு, அரைப்பங்கு அழிவதற்கு, அணுவெல்லாம் வந்து அரைப்பங்கு அழிவதற்கு தான் சொல்லுவாங்க. யுரேனியம் அரைப்பங்கு அதை அழிவதற்கு, அதோட ஆற்றல் போவதற்கு நானூற்றி ஐம்பது கோடி ஆண்டுகள் தேவைப்படும். அதனால தான் இந்த யுரே குண்டு செய்ய முடியுது. யுரேனியம் மிக அரிதானது, ஆனால் அது அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆயிடாது. இது எந்த அளவுக்கு யுரேனியம் ஆற்றல் மிக்கது அப்படின்னா, யுரே செறிவூட்டப்பட்ட யுரேனியம், அதாவது என்ரிச் யுரேனியம் வாங்க, தாது பொருள் என்ரிச் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் ஒரு கிலோ இருக்கு அப்படின்னா, அதே சமயத்தில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோ நிலக்கரியை எரிச்சா என்ன சக்தி கிடைக்குமோ இந்த ஒரே ஒரு கிலோ யுரேனியத்தில் அது நிச்சயமாக கிடைக்கும். அந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கது யுரேனியம். இந்த யுரேனியத்தை வந்து பொதுவாக இதோட குறியீடு வந்து யூ அப்படிம்பாங்க. யுரேனியம் வந்து யூன்னு போட்டால் யுரேனியத்தை குறிக்கும். இந்த யுரேனியம் தாது அதில் வந்து இரண்டு முக்கியமான யுரேனியம் கிடைக்கும். ஒன்று யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு, இன்னொன்று யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்து. ஓகே, இல்லை நூறு கிலோ யுரேனியம் தாது நம்ம கையில் எடுத்துட்டிங்கன்னா தொண்ணூத்தொம்பது புள்ளி ஏழ்நூறு கி ஏழ்நூறு கிலோ யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தெட்டு தான் இருக்கும். நூறு கிலோ யுரேனியம் இயற்கை தாதுல தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது கிலோ, அதுக்கப்புறம் எழுநூறு கிராம் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு தான் இருக்கும். வெறும் அந்த நூறு கிலோ தாதுல வெறும் முந்நூறு கிராம் தான் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்து நமக்கு கிடைக்கும். ஏன் சொல்றேன்னா, இந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு வெடிப்புக்கு ஆகாது, வெடிகுண்டு செய்ய இது ஆகாது. அந்த முந்நூறு கிராம் கிடைத்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்து தான் வெடிகுண்டு செய்ய, எரிபொருள் செய்ய பயன்படும். அப்போ இது எவ்வளோ அரிதுன்னு பாருங்களேன். அது இன்னொரு சிக்கலும் இருக்கு. அந்த முந்நூறு கிராமையும் சராசரியா மனுஷனால பிரி பிரிக்க முடியாது, அது கலந்து தான் காணப்படும். அதை நீங்க வந்து அதிலிருந்து பிரிக்கவே யாராலும் முடியாது. இப்படி ஜல்லடையில் ஜலிச்சோ வேற எந்த விதத்திலையும் பிரிக்க முடியாது. இந்த உலகத்தில் சில சுரங்கங்களில் கிடைக்கும் இந்த யுரேனிய தாது விற்பனைக்கு வரும்போது எல்லோ கேக் அப்படிங்க, மஞ்சள் கேக் அப்படிம்பாங்க, மிக அழகா இருக்கும். அப்படிதான் விற்பனைக்கு வரும். டின்களில் அடைத்து ஏற்றுமதி செய்வாங்க. இந்த யுரேனியம் தான் எங்கெங்கெல்லாம் அணு மின் நிலையம் செயல்படுதோ அதுக்கு அடிப்படை மூலப்பொருள், எரிபொருளே இதுதான். அதனால எங்கெங்கெல்லாம் வந்து அணு மின் நிலையம் வச்சிருக்காங்களோ அது யுரேனியம் வாங்குவாங்க. அப்படியே வந்து அணுகுண்டையும் செய்ய ஆரம்பிப்பாங்க. இதுதான் வந்து இயல்பு, இப்படிதான் செய்ய ஆரம்பிப்பாங்க. இந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது, ஏற்றுமதி பண்ணும்போது ரொம்ப கவனமாக கையாளணும். என்றாலுமே அது யுரேனியத்தில் தொண்ணூத்தொம்பது புள்ளி மூணு சதவீதம் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு தான் இருக்கும். அது வெடிப்புக்கு ஆகாதனால அந்த அளவுக்கு பயப்படாமல் ஏற்றுமதி பண்ணுவாங்க. தேவைப்படும் நாடுகள் வாங்கிக்குவாங்க. கண்காணிப்புகள் ஆர இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஓகே, இது எப்படி பிரித்தெடுப்பது? இந்த எல்லோ கேக்கில் இருக்கும் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டையும் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு எப்படி பிரிக்கிறது அப்படி பார்க்கும்போது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இதை பிரிக்கும் ஒரு இயந்திரத்தை ஒரு ஜெர்மானிய பிஓடபிள்யூ கண்டுபிடிச்சார். பிஓடபிள்யூனா பிரிசன் ஆஃப் வார். இரண்டாம் உலகப் போர் சண்டையில ஜெர்மானியர் தோக்குது ரஷ்யாட்ட. அங்கே பிடிக்கப்பட்ட ஒரு விஞ்ஞானி, ஜெர்மனில் பிடிக்கப்பட்ட விஞ்ஞானி ரஷ்யால கைதியா இருக்கும்போது இந்த இயந்திரத்தை செய்து கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுலேயே அமெரிக்கா அணுகுண்டு போட்டாங்க. என்றாலுமே அவங்க வந்து மிக செலவு செய்து பில்லியன் டாலர் பில்லியன் டாலர் செலவு செய்து மிக சக்திகள்லாம் வீணாகி தான் அந்த அணுகுண்டு செய்ய முடியுது. அது எளிமைப்படுத்தியது இந்த ஜெர்மானியர். இவருடைய பெயர் வந்து ஃப்ரிட்ஸ் லாங்கே அப்படிம்பாங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இந்த சென்ட்ரிஃபியூஸ் மிஷின் என்பாங்க, மைய விலக்கு இயந்திரத்தை செய்து கொடுத்தார். இந்த மைய விலக்கு இயந்திரத்தை மேம்படுத்தி கொடுத்தது வந்து மேக்ஸ் ஸ்டீன் பேக்பாங்க. இதுவரும் ஜெர்மனிக்கார் தான், இவரும் கைதி தான். அதுக்கப்புறம் கெர்னாட் ஜிப்பேம்பாங்க, இவர் ஆஸ்திரியாவை சேர்ந்த இவரும் கைதி தான். இவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த சென்ட்ரிஃபியூஸ் இயந்திரத்தை கண்டுபிடிச்சு முழுமைப்படுத்தினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த இயந்திரங்கள் தான் மிக பெரும்பான்மை இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதான் ஓடுது.
இதுக்கு அடிப்படையாக வந்து அவங்க சிந்திச்சது வந்து யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு, யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு என்பது வந்து யுரேனியம் தாது பொருள், அதுக்குள்ளே இருக்கிற அணுக்களின் ஸ்ட்ரக்சர், உள்ளே இருக்க கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னா யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டில் புரோட்டான் தொண்ணூற்றி ரெண்டு இருக்கும், நியூட்ரான் நூற்றி நாற்பத்தி ஆறு இருக்கும், மொத்தம் இரநூத்தி முப்பத்தெட்டு. இதுதான் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு. அதே சமயத்தில் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சில் புரோட்டான் அதே அளவு இருக்கும், தொண்ணூற்றி ரெண்டு இருக்கும், நியூட்ரான் நூற்றி நாற்பத்தி மூணு இருக்கும். கட்டமைப்பு எண்ணிக்கை இதுதான் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு. இப்படி பார்க்கும்போது நீங்கள் வந்து அந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டு என்பது சற்றே சற்று எடை கூ கூடியிருக்கும். இந்த அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க இயந்திரத்தை செஞ்சாங்க. இந்த சென்ட்ரிஃபியூஜ் இயந்திரம் வேற ஒன்றுமே இல்லை, மிக நீளமான ஒரு சிலிண்டர் உருளை வடிவிலான ஒரு அமைப்பு, கடினமான அமைப்பு. அதுக்குள்ள வந்து நடுவில் வந்து சுழலும் ஒரு அமைப்பு செயல்படும், மிக வேகமாக சுழலும். இது மேக வேகமாக சுழலும் போது இதுக்குள்ள வந்து அந்த யுரேனியம் எல்லோ கேக் அதை வந்து உள்ள செலுத்துவாங்க, பிரிக்கப்படாத எல்லோ கேக்கு உள்ள செலுத்துவாங்க. இது திடமாகவும் செலுத்துவாங்க, வாயு வடிவிலையும் செலுத்துவாங்க. உள்ள போன பிறகு இது ராட்சச வேகத்தில் அந்த சுழலமைப்பு சுத்திட்டு இருக்கும். சுத்தி அடிபட்டு சுத்தும் போது இந்த எடை அதிகமாக கொஞ்சம் அதிகமாக இருக்கனால இந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு என்பது மேலே வரும். இதுதான் இயற்கை. எடை அதிகமாக இருக்கிறது கொஞ்சம் மேலே வரும். மேலே வர்றதை முதல்ல அவங்க எடுத்துருவாங்க. எடை குறைவாக இருக்கிறதுனால யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு கீழே தங்கி நிற்கும், அதை தனியாக பிரிப்பாங்க. இதுதான் பிரிக்கும் சென்ட்ரிஃபியூஸ் மைய விலக்கு இயந்திரம். கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் கண்டுபிடித்த இயந்திரம். நம்ம ஆயிரம் ஆண்டுகளாக இந்த இயந்திரத்தை நம்ம உபயோகப்படுத்துகிறோம் நம்ம வீட்டில் டெய்லி. தயிரிலிருந்து வெண்ணெய் பிரிப்பது இந்த அடிப்படை தான். இந்த டெக்னாலஜி தான் நம்ம பிரிச்சுக்கிட்டே இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை மிக முன்னான வாழ்க்கை, எல்லோருக்கும் முன்னான வாழ்க்கை, நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சிருப்போம். ஆனால் அதை முறைப்படுத்தி ஒரு பெயர் சொல்லி முறைப்படுத்துறது நம்முடைய தவறு. இந்த டெக்னாலஜி வச்சு தான் அவங்க முறைப்படுத்தினாங்க. தயிர் எப்படி எப்படி வெண்ணெய் எடுத்தோம்? ஒரு பாத்திரம், அதுக்குள்ள தயிரை ஊற்றிருப்போம். தயிர்லேருந்து வெண்ணெய் பிரிக்க முடியாது. அப்போ அது மேலே வந்து பருப்பு மெத்து மாதிரி இருக்கும். அந்த காலத்தில் வச்சு கையில் வச்சு சுழற்றிட்டே இருப்பாங்க, சுழற்றிட்டே இருப்பாங்க. சுழல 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 அதில் இருக்கும் வெண்ணெய் வந்து எடை அதிகமாக இருக்கனால மேல் நோக்கி வந்துடும். தண்ணீர் போன்ற அமைப்பு கீழே இருக்கும். சற்று சற்று நேரம் தெளிய விட்ட பார்த்த பிறகு அந்த வெண்ணெய் மேலே அழகாக மிதக்கும், நம்ம கையிலேருந்து எடுத்துக்கலாம். இவ்வளோதான்.
இதுதான் சென்ட்ரிஃபியூஸ் மிஷின்கிறது. இப்படிதான் அந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டையும் இரநூத்தி முப்பத்தஞ்சையும் பிரிச்சு எடுத்தாங்க. இப்போ கூட என்னால் சொல்ல முடியும், இப்போ போர் விமான என்ஜின் வந்து இன்னும் தயாரிக்க முடியல தயாரிக்க முடியல இந்தியாவில் பேசிக்கிட்டே இருக்கோம். ஒரு குறிப்பிட்ட கூட்டம், விஞ்ஞானிகள் என்ற கூட்டம் வந்து இது ஆக்கு ஆக்கிரம் பண்ணிட்டு இது முடியல முடியலங்கிறாங்க. நான் சவால் விட்டு சொல்றேன், இது அடிப்படை எப்படி இயங்குதுன்னு சொல்லி நம்ம மெக்கானிக் கிட்ட, சாதாரண தெருக்களில் பட்டறை வைத்திருக்கும் மெக்கானிக் கிட்ட வந்து இந்த லாரி சரி பண்றவங்க கிட்ட, கார் சரி பண்ற ஒரு விளக்கி சொல்லி, அடிப்படை விளக்கி சொல்லி இப்படி செய்யணும், இதோட உந்து சக்தி இத்தனை இருக்கணும், இது இந்த வேகம் சொல்லணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா ஒரே ஒரு மாசத்துல அவங்க போர் விமான என்ஜினை என்ஜினை ஆயிரக்கணக்காக செஞ்சு கொடுத்துருவாங்க. இது ஒன்றும் பெருசுலாம் கிடையாது, நம்ம உபயோகப்படுத்தும் டெக்னாலஜி தான் இருக்கும். இது ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வந்து இதை வந்து ஆக்கிரம் பண்ணிட்டு முடியல முடியலன்னு சொல்றது மிக தப்பு. ஓகே, இப்படிதான் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தெட்டும் இரநூத்தி முப்பத்தஞ்சும் பிரிச்சு எடுத்துக்குவாங்க. இந்த அதுக்கப்புறம் இந்த எல்லோ கேக்காக இருந்த யுரேனியம் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு வெடிப்பு பொருளாக மாறின பிறகு கருப்பு நிறத்துக்கு மாறும் அப்படிம்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அடுத்த ப்ராசஸ் வந்து என்ரிச்மெண்ட். இந்த சென்ட்ரிஃபியூஸ் பண்ணுறது, என்ரிச்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே அதிகமான அதிகமான இயந்திரங்கள் படிப்படி படிப்படியாக தான் வளர்ந்து மேம்பட்டு வரும். அதே போல் அதிக பொருட்செலவுலாம் தேவைப்படும். சராசரி நபர்களால் முடியவே முடியாது. நல்ல வளமையான நாடுகளால் முடியும். ஓகே, இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சை என்ரிச் பண்ணணும், அதாவது அதை இன்னும் சுத்தப்படுத்தணும். கிடைச்ச யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு சுத்தப்படுத்தணும், மேம்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அப்படி மேம்படுத்தும் போது பத்து சதவீதம் என்ரிச் பண்ணாலே, யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு பத்து சதவீதம் சுத்தப்படுத்தினாலே அது வந்து அணு மின் நிலையத்தில் செயல்படக்கூடிய எரிபொருளாக மாறிடும். பத்து ஏழுலேருந்து பத்து சதவீதம் சுத்தப்படுத்தும் போதே அதை தொண்ணூறு சதவீதம் மேம்படுத்தி சுத்தப்படுத்தும் போது தான் அணுகுண்டுக்கு தேவையான மூலப்பொருளாக மாறும். இங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்கும். இப்போ ஈரான்ல அதான் நடந்துகிட்டு இருக்கு. நாங்கள் அணுமின் நிலையம் வச்சுருக்கோம், நாங்கள் மின்சாரம் தயாரிக்கிறோம்னு சொல்லி அவங்க யுரேனியத்தை வெளிநாடுகள் இறக்குமதி பண்ணுறாங்க. அவங்களும் சில இடத்துல தோண்டி எடுக்கிறாங்க. வா நம்ம எல்லாம் கண்காணிக்கிறாங்க. உலக நாடுகள் கண்காணிக்கும் போது ஒரு ஏழு சதவீதம் அது சுத்தப்படுத்தும் போதே அது அணுமின் நிலைய எரிபொருளாக மாறிடுது அவங்க. ஆனால் அதோடு நிறுத்தாம ரகசியமாக பூமிக்கடிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு மேலும் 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 அதை சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க. இது சில வருஷங்கள் இந்த ப்ராசஸ் ஆகும், அதிக இயந்திரங்கள் தேவைப்படும். என்னைக்கு தொண்ணூறு சதவீதம் அதை மேம்படுத்துகிறாங்களோ, என்ரிச் பண்ணுறாங்களோ, அது வெடிகுண்டின் மூலப்பொருளாக மாறிடும். இப்போ இஸ்ரேல் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் சுத்தப்படுத்திட்டாங்க, இன்னும் பத்து சதவீதம் தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. நாங்கள் குண்டு போடுவோங்கிறாங்க. இந்த பிரச்சனை இப்படி தான் அங்கே போயிட்டு இருக்கு. ஓகே, இதுதான் யுரேனியம் பிரிப்பது, அதை வந்து வளப்படுத்துவது. இதுக்கப்புறம் யுரேனியம் கிடைச்சிருச்சு, பிரிச்சுட்டாங்க, வளப்படுத்திட்டாங்க, என்ரிச் பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கவே தொண்ணூறு சதவீதம் குண்டுக்கு நெருங்கிட்டாங்கன்னு அர்த்தம். ஓகே, இது வெடிகுண்டா எப்படி செய்யறாங்க, நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னா, இப்போ வளப்படுத்திய என்ரிச் பண்ணிய யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு ஒரு நூறு கிலோ நம்ம எடுத்துக்கலாம். நூறு கிலோ எடுத்துட்டு அதான் மைய மூலப்பொருள் வெடிகுண்டுக்கு. அதை வந்து ரெண்டாக பிரிப்பாங்க விஞ்ஞானிகள். இந்த இந்த வெடிகுண்டோட பேர் வந்து கன் டைப் ஃபிஷன் வெப்பன், அதாவது துப்பாக்கி வடிவிலான அணுப்பிளவு ஆயுதம் சொல்லலாம். நான் இப்போ பேசிட்டு இருக்கிறதெல்லாம் அணுப்பிளவு. அணுவை வந்து ரெண்டாக பிரிக்கும் போது ஒரு ஆற்றல் கிடைக்குது, அதை பயன்படுத்தி வெடிகுண்டு செய்கிறோம். அணு இணைப்பு ஃபியூசன் வாங்க, அதுவுமே இருக்கு. தெர்மோ நியூக்ளியர் வாங்க, அது மிக சக்தி வாய்ந்தது. சூரியன் கூட தினம் தினம் நொடிப்பொழுது அணு இணைப்பின் மூலமாக தான் அந்த அளவு சக்தியை வெளிப்படுத்தி. அணு இணைப்பு கொஞ்சம் வித்தியாசப்படும், மிக அதிக சக்தியோட வெடிக்கும். ஓகே, நூறு கிலோ யுரேனியம் செறிவூட்டப்பட்ட இருநூத்தி முப்பத்தஞ்சு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம குண்டு செய்யணும் அப்படின்னா அதில் எழுபது கிலோ வந்து டார்கெட் அப்படிம்பாங்க. எழுபது கிலோ வந்து இலக்கு, மோதக்கூடிய இல இலக்கு. அதில் யுரேனியம் மூலப்பொருள் எழுபது கிலோ இருக்கும். இந்த பக்கம் வந்து மோதுவது, மோதும் பொருள், அது ஒரு முப்பது கிலோ யுரேனியம் வச்சுருப்பாங்க. இதுதான் கன் டைப் வெப்பன்கிறது. இந்த மோதும் அமைப்புக்கு இலக்கு இல்லை, மோதும் அமைப்புக்கு பின்னாடி கன் பவுடர் இருக்கும். பேட்டரி மூலமாக தூண்டப்பட்டு பற்ற வச்சா அந்த கன் பவுடர் மிக வேகமாக வெடிக்கும். இந்த முப்பது கிலோ வந்து முன்னாடி ஒரு பேரல் போன்ற அமைப்பு இருக்கும். பேரல் வழியாக மிக வேகமாக தள்ளி இந்த எழுபது கிலோ யுரேனியத்துக்குள்ள இந்த முப்பது கிலோ உள்ளே போய் மிக வேகமாக வெடிக்கும். இதுதான் அமைப்பு, கன் டைப் ஃபிசன் வெப்பன் இதுதான் சொல்லுவாங்க. ஓகே, இந்த நூறு கிலோ யுரேனியம் இருக்கிறது குண்டா செஞ்சு முடிக்கும் போது சுற்றி வந்து எல்லாம் முழுவதும் பொருத்தி செய்யும்போது ஐயாயிரம் கிலோ எடையுள்ள குண்டா மாறிடும். இது நூறு கிலோ இருக்கிற மைய யுரேனியமோட குண்டு அஞ்சு ஐயாயிரம் கிலோ மாறும். இதற்கு பேட்டரி தேவைப்படும், இதுக்கு வந்து டைமர் தேவைப்படும், இதில் வந்து போரோ மெட்ரிக் டிவைஸ் தேவைப்படும், ஸ்கேனர் தேவைப்படும், பேரல் தேவைப்படும், கன் பவுடர் தேவைப்படும். இந்த மாதிரி நிறைய அநேகம் தேவைப்படுறதுனால கடினமான பொருளை செய்யறதுனால ஐயாயிரம் கிலோவா இந்த குண்டுகள் இருக்கும். இது வரைக்கும் ரெண்டு குண்டுகள் வந்து ஜப்பான் மேலே உலகத்தில் போட்டு காமிச்சிருக்காங்க. அது போக அணுகுண்டுகள் சோதனை பண்ணி காமிச்சிருக்காங்க. இதில் ரெண்டு குண்டும் ஜப்பான் மேலே போட்டதுமே தரையிலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் உயரத்திலே வெடிக்க வச்சாங்க. ஏன் தரைக்கு மேலேயே வெடிக்க வைக்கிறாங்கன்னா, இந்த தரை பூமாதேவிங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய தாக்குதலையும் தாங்கக்கூடிய அமைப்பு பூமிங்கிறது. இப்போ வந்து பூமி மேலே தரையில் மோதுச்சு அப்படின்னா அந்த நியூக்ளியர் குண்டு அதோட பாதி சக்தியை பூமி வாங்கிக்கும், மீதி தான் இடிக்கும் கட்டடத்தையும் ஆட்களே கொள்ளும். இதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரெண்டு குண்டு என்ன பண்ணாங்கன்னா அரை கிலோமீட்டர் ஒரு ஐநூற்றி அறுபது மீட்டர் உயரத்துலேயே டைமர் வச்சு கணக்கு போட்டு இந்த போரோ மெட்ரிக் டிவைஸ் மூலமாக தரைக்கு எவ்வளோ தூரம் இருக்குன்னு கணக்கு வச்சு ஐநூற்றி அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வெடிக்க வச்சிட்டாங்க. அப்போ தான் அந்த அழுத்தம் அந்த சக்தி பரவலாக அப்படியே பரவி போய் இது எந்த அளவுக்கு சக்தியோட பரவுதோ அங்கே இருக்க கட்டிடங்கள் ஆட்கள் எல்லாத்தையுமே கொன்னுச்சு. தரையில் மோதி இருந்ததுன்னா பாதி சக்தி வீணாக போயிருக்கும். இதுதான் அந்த வெடித்த ரகசியம். ஓகே, போடு. இப்போ எந்த இடத்துக்கு நம்ம குண்டு போடுறோமோ இந்த குண்டு ரெண்டு வகையில் கொண்டு போகலாம். மிசைல் மூலமாக கொண்டு போகலாம், ஏவுகணைகள் மூலமாக, அக்னி ஏவுகணைகள்லாம் வச்சிருக்கோம்ல மூலம் கொண்டு போகலாம். ஏவுகணையில் அதிக எடையுள்ள வெடிகுண்டை கொண்டு போகலாம். அதே சமயத்தில் போர் விமானம் மூலம் கொண்டு போகலாம். நம்முடைய ரஃபேல், தேஜஸ், சுக்கோய், மிரஜ் இந்த மாதிரி ஒரு நல்ல போர் விமானங்கள் மூலமாகவுமே அணுகுண்டை கொண்டு போகலாம். எல்லா போர் விமானம் உபயோகப்படாது. ஏன்னா ஒயரிங் மிக நல்லதாக இருக்கணும். டெலிவரி பண்ண பண்ணும்போது துல்லியமாக கீழே விடணும். இது ஏதோ ஒயரிங்கில் வந்து ஒரு ஷார்ட் சர்க்கியூட்லாம் ஆகி அந்த போர் விமானம் நிற்கிற இடத்துல எல்லாம் வெடிச்சதுன்னா சொந்த நாட்டுக்கே பாதகமாயிரும். அதனால் வந்து மிகச்சிறந்த போர் விமானம் தான் இந்த அணுகுண்டு கேபபிள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். போர் விமானம் மூலமாக ஏவுகணை மூலமாக அனுப்புவோம். இப்போ பூமியில் போடும்போது, இப்போ நம்ம பாகிஸ்தானில் போகிறோன்னு கணக்கு போடும்போது பாகிஸ்தானுக்கு மேலே போய் நம்ம அந்த குண்டை ரிலீஸ் பண்ணுவோம். ரிலீஸ் பண்ணும்போது எவ்வளோ தூரம் வரணுமோ அது கணக்கு போடும். அந்த போரோ மெட்ரிக் டிவைஸ் அந்த பூமிக்கு ஒரு ஐநூறு மீட்டர் ஒரு எழுநூறு மீட்டர் இருக்கும்போது அதை டைமர் மூலமாக கணக்கு போட்டு பேட்ரி தூண்டும். பேட்ரி தூண்டி அந்த கன் பவுடரை பற்ற வச்சு விடும். அந்த கன் பவுடர் அதோடு இணைந்திருக்கிற அந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு முப்பது கிலோ இருக்கிறத அந்த எழுபது கிலோ இருக்க டார்கெட் நோக்கி மிக வேகமாக மோதும். அங்கே கொலாய்டு ஆகும்போது நியூட்ரானியம் மோத வைப்பாங்க. இது வந்து நியூக்ளியர் செயின் ரியாக்ஷனாக மாறும் அப்படிம்பாங்க. இது என்ன செயின் ரியாக்ஷன்னா நியூட்ரானும் ஒரு யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு மோதும் போது மூன்று, அதுக்கப்புறம் வந்து மூன்று நியூட்ரான் உருவாகும், இரண்டு யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு அது வேற பேர் அழைப்பாங்க, அது உருவாகும் ஒரு மோதல்ல. அந்த ஒரு மோதல்ல ஏகப்பட்ட ஆற்றல் வெளிப்படும். திரும்ப அந்த நியூட்ரான் போய் அந்த யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு மோதும் போது ஆறு நியூட்ரானாக மாறும். அங்கே வந்து நாலு யுரேனியமாக மாறும், இரநூத்தி முப்பத்தஞ்சு. திரும்ப மோதும்போது ஆறு பன்னெண்டாக மாறும், அந்த நான்கு எட்டாக மாறும். ஒவ்வொரு மோதல் மோதல் மோதி பிரியும் போதுமே, அணு பிரிவு பிரியும் போதுமே ஏகப்பட்ட சக்தி வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். இது வந்து நொடிப்பொழுதில் லட்சம் பத்து லட்சம் கோடின்னு மாறி போய்கிட்டே இருக்கும். இது எந்த அளவுக்கு இந்த அழுத்தத்தை தாங்க முடியுமோ அந்த அளவுக்கு தான் அந்த ஐயாயிரம் கிலோ வெடிகுண்டின் வெளிப்புற அமைப்பு, எஃகு போன்ற மிக கடினமான அமைப்பு தாங்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அது தாங்க முடியாத அளவு ப்ரெஷர், அழுத்தம் உள்ள உருவாகும். அப்போதான் இந்த வெடிகுண்டு வெடித்து சிதறுவது. சரியாக தரைக்கு மேலே ஐநூறு மீட்டர் கணக்கு போட்டு, அரை கிலோமீட்டர் கணக்கு போட்டு அது வெடிகுண்டு வெடித்து சிதறுவது போல் டைமரில் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. தரைக்கு மேலே அரை கிலோமீட்டர் மேலே வெடித்து சிதறும். வீட்டில் இருக்க கேஸ் சிலிண்டர் வெடிக்கிறதும் ஒன்று தான், இது வெடிக்கிறதும் ஒன்று தான். கேஸ் சிலிண்டர் அதோட தகுதிக்கு ஏற்ப உள்ள ப்ரெஷர் இருக்க வரைக்கும் தாங்கும். அதுக்கு மேலங்கும் போது இந்த கேஸ் சிலிண்டர் தாங்காத வீட்டில் இருக்கிறது மிக பயங்கரமாக வெடிக்கும். இதே தான் அந்த வெடிகுண்டு அந்த அணுகுண்டிலும் நடக்கிறது. அந்த வெளிப்புறம் இருக்கிற அந்த கொள்கலன், அந்த ஐயாயிரம் கிலோ எடை உள்ளது, எந்த அளவுக்கு அழுத்தத்தை தாங்க முடியும் தாங்கும். அதுக்கு மேலே அன்ஸ்டேபிள்மாங்க, நிலை குலைந்து மாபெரும் வெடிப்பு ஏற்படும். இந்த மாபெரும் வெடிப்பு என்ன சொல்றாங்கன்னா, நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. இப்படி வெடிக்கும்னு சொல்லி கற்பனை செய்தே பார்க்க முடியாது, உணரக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு வெடிப்பு சக்தி ஏற்படும். செதறி உள்ள இருக்கிற அந்த யுரேனியம் இரநூத்தி பதினஞ்சு மூலப்பொருள், இந்த குண்டு வெளிப்புறம் இருக்க ஐயாயிரம் கிலோ அமைப்பு எல்லாம் ஒட்டுக்க செதறி அந்த பகுதியை நாசப்படுத்திடும். இப்போ நான் சொல்ற நூறு கிலோ யுரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு ஐயாயிரம் கிலோ குண்டை மாற்றி கொண்டு போய் போடும்போது குறைந்தது ஏழு லட்சம் மக்களை கொல்லக்கூடிய சக்தி படைத்தது இதான் குண்டு. சரி, நம்ம இடம் எத்தனை இருக்கு, பா நம்ம இந்தியாவில் வந்து எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா, சோதனை செஞ்சு காமிச்சது நம்முடைய பொறுப்பு. அதுக்கப்புறம் நம்ம வந்து மௌனமாக தான் இருக்கோம், எந்த பதிலுமே சொல்லல. என்றாலுமே வந்து சிப்ரி சிப்ரி அப்படிம்பாங்க, ஸ்டாக்ஹோம் பீஸ் ரிசர்ச் இன்ஸ்டியூட்மாங்க. இவங்க தான் உலகம் பூரா அணுகுண்டுகளை சொல்றது. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நூற்றி எண்பது அணுகுண்டுகள் தயார் நிலையில் இந்தியா வைத்திருக்குங்கிறாங்க. இது உலகத்தில் ஆறாவது இடம். அதே சமயத்தில் பாகிஸ்தான் அணு ஆராய்ச்சியாளர்கள் வரிசையாக சொல்லிக்கிட்டே வராங்க. அதில் அதிகபட்சமாக மன்சூர் அகமதுங்கிறவர் வெடிகுண்டு அணுகுண்டு செய்யக்கூடியவர், ஆராய்ச்சி நிபுணர். அவர் வந்து அமெரிக்காவில் உள்ள பார்லி ரிசர்ச் இன்ஸ்டியூட்டுக்குள்ள வந்து ஒரு ஆய்வு கட்டுரை சமைச்சார் சமர்ப்பித்தார். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்தியா வசம் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறு அணுகுண்டு செய்யக்கூடிய மூலப்பொருள் அல்லது அணுகுண்டுகள் இருக்கலாம். அவர் ஒரு கணக்கு போறாரு.
இத்தனை யுரேனியம் அவங்க வாங்கியிருக்கிறாங்க, யுரேனியம் தோண்டி எடுத்திருக்காங்க, இத்தனை மின்சக்தி அவங்க எடுத்திருக்காங்க. அப்போ மிச்சம் இருக்க யுரேனியத்தை வச்சு இதை அவங்க செய்திருக்கலாம் அப்படின்னு சொல்ல ஒரு கணக்கு, ஆதாரப்பூர்வ மிகப்பெரிய கணக்கு சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எண்பத்தி ஆறு குண்டுகள் இருக்குங்கிறாரு. இது உலகத்தில் மூன்றாவது இடத்துல வரும். ரஷ்யா, அமெரிக்கா அமெரிக்கா அதுக்கப்புறம் இந்தியான்னு வரும். சிப்ரி சொன்னதுபடி பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துல நம்ம வருவோம். சரி, ஓகே, இது பாகிஸ்தானை அழிக்கலாம் அப்படின்னு அணுகுண்டை எடுத்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்னி ஏவுகணைகள் மூலமாக, போர் விமானங்கள் மூலமாக கொண்டு போய் போடலாம். அக்னி ஏவுகணை மிக அதிக எடையுள்ள குண்டுகளை எட்டு போகும். சரியாக சொல்லணும்னா ஒரு இரவு தாக்குதலுக்கு, ஒரு இரவு நம்ம வந்து ஒரு இரவு பத்து மணிக்கு ஆரம்பிக்கிறோம் தாக்குவதற்கு, அவங்களால நம்மளை தடுக்க முடியாது. தாக்க ஆரம்பிக்கிறோம் அதிகாலை பொழுது அப்படிங்கும் போது பாகிஸ்தான்கிற ஒரு நாட்டை நீங்கள் உலக வரைபடத்தில் பார்க்கவே முடியாமல் நம்மளால் பண்ண முடியும். நன்றிகள்.